நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நிறைய பேர் வந்து லைவ் போட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தாங்க, வீடியோலையும் போட்டிருந்தாங்க. இதை பற்றி நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, லைவு போட்டிருந்தவங்கள்ட்ட வந்து நிறையா பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. எப்படின்னா, என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமாண்டெல்லாம் வந்து யாருமே படிக்கவே இல்லை. என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, வித்தியாசமாக அவங்க வந்து நல்லா இருக்கீங்க அக்கா, நல்லா இருக்கீங்க அண்ணன் அப்படின்னு படிக்கிறது மட்டும் படிக்கிறாங்க. மீதி இதையுமே படித்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க சின்ன சேனல் வச்சுருக்கவங்கலாம் பாவம் தானே. பெரிய சேனல் வச்சுருக்கவங்க கொஞ்சோன்னு சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன ஆக போகுது, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்ல. அந்த மாதிரிலாம் செய்யாமல் அவங்க சேனல் மட்டும் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் வந்து பார்க்கும்போது செம டென்ஷன் ஆகிட்டு, என்னத்துக்குடா அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பண்ணிங்க நம்ம கேட்டும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதுக்காகவே நானே ஒரு ஐடியா பண்ணேன். என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனல் என்ன இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறேன். சின்ன சேனல்லாம் பெருசாக ஆகணுன்னா நம்மளுக்குள்ளேயே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் தான் முடியும். பெரிய சேனல்லாம் போய் கேட்டால் யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அதனால சொல்லி தான் இந்த பதிவை ஏறுறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சேனல் எதாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.